கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கேன். ஐயப்பன் கோயில் இது பம்பையில் தான் வந்து பஸ் பிடிச்சி, இது பம்பை நிலக்கல்ல பஸ் பிடிச்சி பம்பைக்கு போனோம்.
எங்க சூனம்பேடு.
பம்பையிலேருந்து திரும்பி ரிட்டர்ன் வரணும். பம்பையில் பஸ் பிடிச்சி தான் நிலக்கல் வந்துட்டு தான் அடுத்த ஊருக்கு வந்தோம். சரிங்களா?
இல்லப்பா, நாங்க சூனம்பேடு கிடையாது. விழுப்புரம்.
நீங்கள் சூனாம்பேடா அந்த ஊர் தானே? நோ, நீங்கள் சூனாம்பேடு எங்கே இருக்குன்னே தெரியாது.
இல்லப்பா, விழுப்புரம்.
சாரி, விழுப்புரம் மாவட்டம். இது வந்து முகையூர் அருகாமையில் இருக்கிற ஒரு கிராமம். சரிங்களா? சதீஷ், நீங்கள் கே கேட்பீர்கள் என்று நேற்று லைக் போட்டு விட்டேன் எப்போவே அட்வான்ஸாக. ஓகே, thank you, மிக்க நன்றி.
அது நேற்று லைவ், இன்னைக்கு லைவ் போடுங்க. இன்னைக்கு லைவுக்கு லைக் பண்ணுங்க.
ஐயோ, நேற்றே கேட்டீங்க அப்படின்றதுனால இன்றைக்கி அட்வான்ஸாகவே. ஓஹோ, நேற்றே போட்டாருங்க அட்வான்ஸா?
ம், நீங்க கேட்பீங்க, நேற்றே போட்டார் அட்வான்ஸு.
பரவாயில்ல, அதனால் இன்னி நாளைக்காக இன்றைக்கே போட்டுருங்க.
சரி, நாளைக்கு நாளைக்கு போட, இன்னைக்கு அட்வான்ஸாக போடுங்க.
ஓகேங்களா? ஜியூ சாரி ஜியோ ஜியோ ஹலோ வணக்கம்.
ஜியோவா?
Hello, welcome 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 my your channel live coming.
Like.
Thank you. Your dinner eating. Hi Jio. நீங்கள் ஓகே,
Priyanka sister, சுவாமி சரணம். என்ன பண்ணிட்டு இருக்காரு சொல்லுங்க.
நான் சாப்பிட்டேன் அண்ணி. அண்ணே ஓகே.
தலைவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? இப்ப சாமி ஆயிட்டாரு.
சுவாமி ஆயிட்டார்.
சுவாமி ஐயப்போ.
சுவாமி சரணம் ஐயப்பா.
பஜனைக்கு போயிருக்காரா?
ம், பஜனைக்கு போயிருக்காரா? பாண்டி ஜோதி தம்பி, அக்கா வீட்டுக்கு வந்துரு தம்பி. ஐந்து லட்சம் செலவழித்து சம சமைச்சு தரமாட்டாங்க தம்பி. அக்கா வீட்டுக்கு
வா தம்பி,
வா தம்பி, நமக்கு பிடித்த சமைச்சு சாப்பிடலாம் தம்பி.
உனக்கு பிடிச்சது சமை.
அக்கா வீட்டுக்கு வாங்க தம்பி. ஓகே, மிக்க நன்றி, மிக்க நன்றி. ம்
உங்க பொண்ணுதாம்மா நானு.
ம்
ஜோதிமா.
இல்லை அவினாஷ் அண்ணி இல்லை. ம் ம் அண்ணி
அண்ணே. நீங்க சொன்னீங்கல்ல பிரியங்கா, அது அண்ணின்னு.
அண்ணே.
அந்த அண்ணி இல்ல, அண்ணே அண்ணே.
ம் அண்ணி இல்லை, அண்ணியா?
நீங்க அண்ணின்னு சொன்னீங்க. அவ ஏ அவ பிரியங்கா அண்ணி இல்ல, அண்ணே.
ம் அவர் அவர் என்ன எழுதியிருக்காரு? ஆ அண்ணி இல்லை அண்ணே. ஓகே bro, okay okay, sorry.
அது ப்ரோ. ம், okay bro, okay bro, okay.
Satish, Girivalam எப்போ செல்வீர்கள் என்று சொல்லுங்கள். பார்க்கலாம், ட்ரை பண்ணலாம்.
கண்டிப்பா சொல்றோம் உங்களுக்கு போற மாட்டேங்குதா.
போகும்போது சொல்லுவோம், போகும்போது.
தம்பிகள் இங்க எல்லாருமே வந்து தூங்கிட்டாங்க.
தம்பிகள் எங்கள் எல்லோரும் சாப்பிட்டு தூங்கிட்டாங்க. Like sorry Jeev, hello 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 hello, வணக்கம் வணக்கம், welcome welcome welcome.
hello. ம். hello.
Hi hi சொல்லுங்க
ஹாய்.
ஜியூ.
அவினாஷ் ப்ரோ என்ன சாப்பாடு? காரைக்குழம்பு சாதம். தமிழரசன் இல்லை அண்ணே, கேரளா பர்மிட் போட்டு நான் பம்பைக்கு தான் வண்டி விட் விட்ட சாமிகளை இறக்கிவிட்டு நில நில நிலத்தில் பார்க்கிங் போயிட்டேன்.
போட்டு விட்ட பார்க்கிங்
தமிழ்நாடு வண்டி இப்போ விடுறாங்க பம்பைக்கு. ஓகே வரைக்கும் இப்போ திருச்செந்தூர்.
பம்பை வரைக்கும்.
ஓகே, ஓ இப்போ திருச்செந்தூர் வந்துட்டிங்களா?
சூப்பர் சூப்பர்
Super super.
Super.
இது பம்பை வரலுமே வந்து முதல்ல வந்து பம்பை வரலும் அலோடு கிடையாது, நிலக்கல்லோட தான் லாஸ்ட்டு. அதனால் நிலக்கல்ல தான் பார்க்கிங் பண்ணிவிட்டு திரு ஆஹா கவர்மெண்ட் பஸ்ஸு இது அந்த கேரளானுடைய கவர்மெண்ட் பஸ்ஸில் ஏறி பம்பையில் போய் இறங்கிட்டு தான் அங்கேருந்து பம்பையில் வந்து குளிச்சுட்டு திரும்பி மலை மலைக்கு செல்லணும்.
திரும்ப நடந்து போகணுமா? ம் ம்
அதனால் இப்போ வந்து பம்பையிலே வந்து அவங்க வந்து இறக்கி விட்டு அங்கேயே பார்க் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா திரும்பி அவங்க சபரிமலைக்கு போயிட்டு வந்துட்டு அவங்களுக்கு வந்த உடனே அவங்களை இட்டுக்கிட்டு இப்போ திருச்செந்தூர் வந்துட்டாங்களா? பரவாயில்ல பரவாயில்ல.
ம்
நேற்று நைட்டு தானே அது, இந்த நாள் நைட்டு. ம் சாரி.
ம்
ம் இப்போ திருச்செந்தூர் வந்துட்டீங்களா? ஓகே.
ம் புரியுது.
திருச்செந்தூரில் மழை அதிகமாக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க பாருங்கள் இப்படி இருக்கு. பிரியங்கா அக்கா சாமி புதுக்கோட்டை போயிட்டுருக்காங்க அக்கா, நம்ம வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. ஊரில் ஒருத்தர் இறந்து விட்டாங்க, அதனால் மாலை போட்டவங்க எல்லாம் கிளம்பிட்டாங்க நம்ம வீட்டுக்கு.
ஓ
Okay okay.
சரிப்பா சரிப்பா.
சதீஷ் லைக் போட்டு விட்டேன், மிக்க நன்றி மிக்க நன்றி. சக்திவேல் சக்தி ஹாய் அக்கா.
ஹாய் சக்திவேல் ப்ரோ, வாங்க வணக்கம். ஹாய், இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. மறக்காம லைக் பண்ணிட்டு லைவுக்கு வாங்க.
ஒன்றே குலம் ஒருவனே தேவன். ஒரு பெண் சண்டையிட்டு கொண்டு இருக்கும் வரைதான் அந்த உறவிற்கு உயிர் இருக்கும். அவள் அமைதி ஆகிவிட்டால் எந்த உறவாக இருந்தாலும் அதற்கு உயிரில்லை. Super super.
Super bro, super bro. இனிய இரவு வணக்கம். வாங்க, சாப்பிட்டீங்களா சொல்லுங்க.